ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு கார தோசைமான மொறு மொறுன்னு dosai செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நான் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். நான் ரேசன் அரிசி தான் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு ரேசன் பருப்பு எடுத்திருக்கேன். ரேசன் அரிசி ரெண்டு டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு ரேசன் பருப்பு எடுத்திருக்கோம். இன்றைக்கி ரெண்டுமே நம்ம ரேஷன்லாம் வாங்கினதாக யூஸ் பண்ண போகிறோம். செம்ம சூப்பராக இருக்கும் இந்த dosai. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் திரும்ப திரும்ப செய்வீங்க.
இப்போ இதை நம்ம அலசிக்கலாம். அதாவது ஒரு நாலஞ்சு டைம் வந்து நல்லா களைஞ்சிடணும். அப்போ தான் அந்த ரேசன் அரிசியோட வாசனை எல்லாம் இருக்காது. இப்போ நல்லா களைஞ்சாச்சு. இப்போ இதை தண்ணி ஊற்றி ஒரு ஃபோர் ஹவர்ஸு நம்ம வந்து நல்லா ஊற வச்சுருவோம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்குங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இந்த அவல் சேர்க்கறனால நம்மளுக்கு கொஞ்சம் dosai நல்லா மொறுமொறுப்பு கிடைக்கும். அதுக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது வந்து கொஞ்சம் கார dosai மாதிரி காரசாரமாக இருக்கணும். அதுக்கு வந்து வரமிளகாய் எடுத்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய் எடுத்துக்குங்க. நான் ஒரு நாலு வரமிளகாய் எடுத்திருக்கேன். காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக அதையும் தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஊற வச்சிடலாம். இப்போ இது நான் சொன்ன மாதிரி ஒரு ஃபோர் டு சிக்ஸ் ஹவர்ஸ் கூட நல்லா ஊறலாம். மிக்சிலலாம் அரைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஊற வச்சுக்கோங்க. கிரைண்டர்னால் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்சா போதும். இன்றைக்கி நான் அந்த கிரைண்டரில் தான் ஆக்சுவலாக இட்லிக்கு மாவு அரைச்சேன். அதனால் இன்றைக்கி நம்ம கிரைண்டர்லேயே நான் வந்து இன்றைக்கி அரைக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன், அந்த வரமிளகா சேர்த்துருக்கேன். இப்போ இதை லைட்டாக ஒரு ஒரு டூ மினிட்ஸ் வந்து இது நல்லா அரைப்பட்ட பின்னாடி நம்ம அரிசி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவல் நம்ம ஊற வச்சுருந்தோம்ல அதை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். லைட்டாக தண்ணி விட்டு தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கெட்டியாக இல்லாமல் பார்த்துக்குங்க. வேணும்னா தண்ணி விட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அரைச்சாச்சு. நல்லா நைஸாக வந்து அரைச்சிருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். கொஞ்சம் கொரக்கொரப்பாவெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லாவே நைஸாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து நல்லா புளிக்கட்டும். இப்போ சிக்ஸ் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் உப்பு சேர்த்து நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். புளிச்ச மாவு தான் இது. சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து புளிச்சதை நம்ம எப்போ எல்லாம் dosai சேர்ப்போமே அந்த மாதிரி dosai வாத்துடலாம். வாத்துட்டு நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். இது நெய் நெய் விட்டு செஞ்சீங்க அப்படின்னா பருப்பு dosai, அதனால் நெய் விட்டு செஞ்சீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். லைட்டாக திருப்பி போட்டு எடுத்துடலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து திருப்பி போட்டு, ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா dosai திருப்பி போட்டு எடுத்தால் தான் பிடிக்கும். அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். அடுத்தது dosai ஊற்றுறேன். நீங்கள் வந்து நெய், எண்ணெய் அந்த மாதிரி எது வேணுமோ சேர்த்திக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நெய் சேர்த்தி பாருங்களேன், செம்ம சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து தேங்காய் சட்னி கூட சூப்பராக இருக்கும். நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் திருப்பி போடாமல் லைட்டாக இந்த மாவெல்லாம் இப்படி தேய்ச்சி விட்டுட்டே இருந்தீங்கன்னா சிம்மில் வச்சு நம்மளுக்கு வந்து திருப்பி போடணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. நல்லாவே நல்லா மொறு மொறுன்னு வரும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கார சட்னி, தேங்காய் சட்னி எதோட வேணாலும் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள்.